அன்பார்ந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள். நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவருக்கும் ஒரு தகவலை தெளிவுபடுத்த விரும்புகிறோம். அதன் அடிப்படையில் இந்த வீடியோ வெளியிடப்படுகிறது. கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தூத்துக்குடி நாசரேத் சம்பந்தமான வழக்கு விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு வந்த வழக்கில் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல பொறுப்பில் இருந்து அவர்களாகவே விலக வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. ஏனென்றால் இது நாள் வரைக்கும் இது நாள் வரைக்கும் ஜோதிமணி ஐயாவை நாம் நிர்வாகியாக பொறுப்பெடுத்து வைத்து நடத்தி கொண்டிருந்தோம். அவர்கள் கோர்ட் ஆணைப்படியே செயல்பட்டு வந்தார்கள். கோர்ட் ஆணையில் எங்களுக்கு சினாடு இல்லை, மேலிடத்தில் பொறுப்பில் உள்ள நிர்வாகிகள் இல்லாத காரணத்தினால் எங்களுக்கு எலெக்ஷன் நடத்த ஒரு அலுவலர் நிர்வாகி தேவைப்படுவதால் போ என்று கோர்ட்டில் சொன்னதின் அடிப்படையில் தான் ஜோதிமணி ஐயாவை நியமித்தார்கள். தற்பொழுது சினாடு சுப்ரீம் கோர்ட்டு ஆணைப்படி நிர்வாகத்திற்கு வந்துவிட்டது. அதாவது சிஎஸ்ஐ இருபத்தி நான்கு டயசிஸ்க்கும் திருமண்டலத்திற்கும் பொறுப்பு வந்து இன்றைக்கி சினாடு தான். அப்போ அவங்கள வந்து நிர்வாகம் செய்ய சுப்ரீம் கோர்ட் அனுமதி கொடுத்துருக்கு. அப்போ அதனுக்கு கீழே ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் வந்துடும். அப்போது இந்த எங்களையும் வந்து சினாடு கீழே கொண்டு வந்துருங்க, எங்களுக்கு மேலிடத்து பொறுப்பு வந்துட்டு அப்படின்னு சொல்லி கேட்டதின் அடிப்படையில் நம்ம வந்து கோர்ட்டில் வந்து எங்களுக்கு சினாடு கீழே எங்களை நிர்வகிச்சுங்க, சினாடு எங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிடும்னு சொல்லி கேட்குறோம். அப்போது நீதிபதி ஐயா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை நான் தான் இருந்து பண்ணுவேன், எனக்கு கோர்ட் ஆர்டர் இருக்குது அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போகிறாங்க. அப்போது கோர்ட்டுக்கு போகிறாங்கன்னா நம்ம என்ன செய்ய? அப்போது ஐயா வந்து பெருந்தன்மையாக வந்து அவங்களோட பொறுப்பு நிர்வாகம் வந்துட்டு நம்ம விட்டுட்டு போ போய் போகலாங்கிற எண்ணம் இல்லாமல் அடமண்ட்டாக நான் இங்கே தான் இருப்பேன், இருந்து நான் தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஐயா ஒரு முடிவில் கோர்ட்டை நாடுறாங்க. அதன் அடிப்படையில் தான் அன்றைக்கி அந்த தீர்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. இது ஒன்றும் பெரிய தோல்வியோ இதுவோ கிடையாது. ஏன்னா இங்கே நம்ம வந்து அரசியல் கட்சி சார்ந்தோ இல்லை ஒரு பெரிய வெற்றி கொண்டாட்டத்தை கொண்டாடுறதுக்கோ இங்கே வரல. நிர்வாக பொறுப்பு என்பது வந்து மிகப்பெரிய ஒரு கடமை. அதில் வந்து திருமண்டலத்துக்கு நல்லது செய்யணும், திருமண்டலத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகணும், ஊழியத்தை வளர்க்கணும். இதுதான் நம்மளோட முக்கிய குறிக்கோள், திருமண்டல நிர்வாகிகளுக்கும் சரி திருச்சபையாருக்கும் சரி. ஆனால் இங்கே வந்து என்ன நடக்குன்னா, நேர் மாறாக நம்ம திருமண்டல மக்கள் ஒரு சிலர், அதாவது தீர்ப்பு வந்து ஒரு சில மணித்துளிகளில் நமது திருமண்டல அலுவலகத்தில் திருமண்டல அலுவலகத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இனிப்புகள் வழங்கி கொண்டாடியிருக்காங்க. ஏதோ பெரிய வெற்றியை வந்து ச சூடிட்டாங்க, ஜோதிமணி ஐயா வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு காரியம் என்ன நடந்திருக்குன்னா, ஒரு சபையிலலாம் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து வெடி போட்டு கொண்டாடியிருக்காங்க. சர்ச்சோட கேம்பஸை சுற்றி சுற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் வெடி வெடியை போட்டு ஜெயிச்சிட்டாங்க, நீதிபதி ஐயா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ திருமண்டல மக்களாகிய நாம் தான் இதை வந்து உன்னிப்பாக கவனித்து இதுக்கான பாடங்களை நம்ம புகட்டணும். இப்போ பெரும்பான்மையாக நம்ம வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்கோம், ஒரு நம்மளோட திருமண்டலத்தை இப்படி ஒரு ஜட்ஜி வந்து நிர்வகிக்கிறதுக்கு அளவுக்கு கொண்டு வந்துட்டிங்களே அப்படிங்கிறது தான் திருமண்டல மக்களின் வேதனையாக இருக்கிறது. அப்போது டிஎஸ்எஃப் நிர்வாகம் என்ன வருது, ஜட்ஜை வந்து ஆதரவு கொடுக்கல, ஜட்ஜை போட்டாங்க, மதித்தாங்க. இப்போ நிர்வாகம் வந்துட்டு, சினாடு நிர்வாகம் வந்துட்டு, அப்போ எங்களை சினாடு நிர்வாகத்துக்கு கீழே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லா முறையிலையும் கேட்டுக்கணும். நேரில் போய் ஐயாட்ட பேசணும், ஐயா இந்த மாதிரி சினாடு வந்துட்டு எங்களுக்கு அதுக்கு பொறுப்பு இருக்குது, நீங்கள் சினாடு கையில் எங்களை ஒப்படைச்சிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி பேசணும். அதுக்கும் ஐயா வந்து உடன்படலை. நேராக கோர்ட்டுக்கு போகிறாங்க. நான் தான் இருப்பேன், எனக்கு பந்தோபஸ்து கொடுங்க, நான் தான் நடத்துவேன் அப்படிங்காங்க. அதுக்கு ஆதரவாக SDK அணியினர் முழுசும் ஜட்ஜி பின்னாடி நின்று அவங்களுக்கு என்னென்ன தேவைகளோ எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்காங்க. இதே காரியத்தை தான் பிஷப் தேவசகாயம் ஐயாவுக்கும் செஞ்சாங்க. பிஷப் தேவசகாயம் ஐயாவை வச்சு செஞ்சிடலாம், எல்லாமே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பின்னாடி இருந்து இயக்கி இன்றைக்கி பிஷப் தேவசகாயம் ஐயாவை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. இப்போ அதே கதையில் தான் ஜட்ஜ் ஐயாக்கிட்டையும் வராங்க. ஆனால் ஜட்ஜ் ஐயாவுக்கு ஓரளவுக்கு வானளாவிய அதிகாரங்கள் இருக்குது. எல்லா ஜட்ஜுக்கிட்டையும் பேசுவாங்க, அவங்களோட பழைய பழக்க வழக்கங்கள்லாம் செய்வாங்க. இதை வந்து நம்ம ஒரு பெருசாக எடுத்துக்கிட்டு ஜட்ஜ் ஐயா ஒரு நீதிபதியை வந்து ஒரு அணியோட சப்போர்ட்டராக கருதி ஒரு கோர்ட்டில் வந்து ஒன்றும் தீர்ப்பில் ஒன்றும் பெருசாக கொடுத்து இன்றைக்கி SDK அணி நிர்வாகத்துக்கு வாங்கன்னு சொல்லலை. அப்படி செஞ்சுருந்தால் கூட இன்றைக்கி இனிப்பு வழங்கி கொண்டாடலாம், வெடி போட்டு கொண்டாடலாம். நீதிபதி ஐயா வந்து தொடருவாங்கங்கிறது தான் அந்த தீர்ப்பின் சாராம்சம். இதுக்கு வந்து இனிப்பு வழங்குறாங்க டைசன் ஆஃபீஸில் நிர்வாகி, அங்குள்ள ஸ்டாஃப்ஸு, ஒரு சில சர்ச்சில் வந்து வெடி போடுறாங்க அப்படின்னா நம்ம திருச்சபை மக்களோட மனநிலைமை எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்கணும். அது நம்ம தான் வந்து ஐயோ ஒரு நீதிபதியை கொண்டு நம்ம நடத்துகிற அளவுக்கு நம்மளோட இது இருக்கேன்னு சொல்லி பேசுகிறோம். ஆனால் அதே நீதிபதியை அவர் வென்றுட்டாருங்கிற மாதிரி வெடி போட்டு கொ கொண்டாடுறோம். ஆனால் இதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியமான ஒன்று என்று தெரியவில்லை. நம்ம திருமண்டல மக்கள் தான் இதை புரிஞ்சுக்கணும். இதை செய்கிறது ஃபுல்லாக யாருன்னா SDK அணியும் SDK அணியை சார்ந்தவர்கள் மட்டும்தான். ஏன்னா இப்போ அவங்களுக்கு வந்து வாக்குரிமை இல்லை. அதனால் எந்த ரூபத்துலேயும் திருமண்டலத்தை கெடுத்துடணும், எலெக்ஷன் நடத்த விடக்கூடாது. இன்றைக்கி ஆறு மாதம் ஆச்சு ஜட்ஜி வந்து, இன்றைக்கி எலெக்ஷனை நடத்த விடாமல் அவங்களுக்கு வாக்குரிமை வேணும்னு சொல்லி தான் இவ்வளோ நாள் போராட்டம் நடக்குது. அப்போது ஒரு கோர்ட்டால் நீக்கப்பட்ட ஒருத்தரை வந்து எலெக்ஷன் நடத்த வந்த ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் எனக்கு வாக்குரிமை கொடுங்கங்கிறது எந்த அளவுக்கு நியாயம்? அப்போ அவங்க கோர்ட்டில் தான் போய் அந்த வாக்குரிமையை பெற்றுட்டு வரணும். ஆனால் அதுக்கு விட்டுட்டு ஜட்ஜ் ஐயா கிட்ட அழுத்தம் கொடுத்து அவங்கள இது பண்ணி அவங்கள இன்றைக்கி அவங்களுக்கு சாதகமாக பேச வச்சு செயல்பட வச்சு இன்றைக்கி ஜட்ஜி ஜோதிமணி ஐயாவையும் ஒரு பெரிய ரிமார்க்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அதாவது ஒரு அணிக்கு சாதகமாக செயல்படுறாருங்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. இன்றைக்கி கோர்ட்டுக்கும் அதன் அடிப்படையில் தான் போகிறாங்க, பின்னாடி இருந்து வேலை செய்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது அனைத்துக்கும் ஒரு விடிவு காலம் உண்டு. என்றைக்குமே வந்து நீதி வந்து தோற்காது. நிறைய இடத்துல மெசேஜ்லாம் போட்டிருக்காங்க, நீதி நீதி வென்றது அப்படின்னு. நீதி வெல்லலை இன்னும். நீதி வந்து அதர்மம் வந்து தோற்றுட்டு அதர்மம் ஜெயிச்சு தோற்றுட்டு நீதி வென்றதுன்னு போட்டிருக்காங்க. ஆனால் நீதி இன்னும் தோற்கலை, நீதி இன்னும் வெற்றியை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்குது. முன்பை விட கூடுதலான வேகத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்குது. பொய் தான் வேகமாக ஊர்வலம் வரும், உண்மை வந்து மெதுவாக வரும். ஆனால் சரியான நேரத்தில் கரெக்டாக வந்து நிற்கும். இது அனைத்து மக்களுக்கும் தெரியும், நமது திருமண்டல மக்களுக்கும் அது தெரியும். இன்றைக்கி வந்து நமது திருமண்டல நிர்வாகமும் சரி, சினாடுக்கு கீழே நாம் சிஎஸ்ஐ அமைப்பு வந்து செயல்படணும்னு முனைப்பாக செயல்படுற ஒரே அணி வந்து டிஎஸ்எஃப் அணி மட்டும்தான். இதை எல்லோரும் இன்றைக்கி வந்து நீங்கள் கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அரசியல் சம்மந்தமாக அணி சார்ந்து பேசுகிறவங்க வந்து நிறைய பேசுவாங்க, அன்னைக்கு அப்படி பேசுனாங்க இன்றைக்கி இப்படி பேசுனாங்க. கிடையவே கிடையாது. அன்னைக்கு வந்து சினாடு நிர்வாகம் கிடையாது. நம்ம கோர்ட்டுக்கு போனோம், அப்போது எலெக்ஷன் நடத்துறதுக்கு பொதுவான ஒரு ஆள் வேணும், போட்டாங்க, நீதிபதியை போட்டாங்க. இன்றைக்கி சினாடு வந்துட்டு வந்த பிறகும் நம்ம ஒன்றுமே சொல்லலை. நேரில் போய் ஜோதிமணி ஐயாட்ட, ஐயா எங்களுக்கு சினாடு நிர்வாகம் வந்துட்டு நீங்கள் வந்து சினாடு கையில் ஒப்படைக்கலாம் அப்படின்னு கேட்குறோம். ஐயா போய் கோர்ட்டில் போடுறாங்க. சரிங்களா? அப்போ நம்ம என்ன நினைக்கோம், நம்ம நிர்வாகம் நம்ம கையில் இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கோம். இதை வந்து நம்ம ஒரு நீதிபதி கையில் வந்து இருக்கிறத நம்ம விரும்பலை. இதுதான் டிஎஸ்எஃப் அணியோட எண்ணம். அப்போ இதுக்கு ஜோதிமணி ஐயா தான் இருந்து நடத்தணும்னு சொல்லி தீர்மானித்து அதுக்கு சப்போர்ட் பண்ணி செயல்படுறது யார்? SDK அணியினர். இதை நம்ம திருமண்டல மக்கள் தான் யோசித்து நம்ம அதுக்கான முடிவுகளை எடுக்கணும். நல்லா பாருங்கள், ஒரு நீதிபதி ஐயா ஜெயித்ததுக்கு வந்து வெடி போட்டு இப்போ ஸ்வீட்லாம் கொடுத்து செய்கிறாங்கன்னா எவ்வளோ அறியாமையில் நம்ம திருமண்டல ஊழியர்களும் திருச்சபையாரும் இருக்காங்கன்னு பார்த்துக்கிடுங்க. நம்ம சிஎஸ்ஐங்கிற அமைப்பை நாம் நிர்வாகம் பண்ணுவோமா, இன்னொருத்தர் நிர்வாகம் பண்ணுற ஆதரித்து அவங்களுக்கு வந்து ஸ்வீட்டும் அதுவும் கொடுத்து இது பண்ணுவோமா? இதை தான் நம்ம சொல்ல வரோம். டிஎஸ்எஃப் அணி தொடர்ந்து நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நிர்வாகத்தை நாம் தான் நிர்வாகம் பண்ணணும். அது யாராக இருந்தாலும் ஓகே, நாம் தான் நிர்வாகம் பண்ணணுங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதை வந்து திருமண்டல மக்கள் நமக்கு டிஎஸ்எஃப் அணிக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு வாக்குரிமை இல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து வாக்குரிமை கொடுத்து தேர்தலை நடத்தணும்னு நினச்சி உள்ளே வராங்க. நீதிபதியாகவும் அதுக்கு உடன்படுறாங்க. இதில் எந்த அளவுக்கு நியாயங்கிறதையும் நீங்கள் இது பண்ணுங்கள். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷனோட எத்தனை திருச்சபைகளில் எத்தனை ஆயிரம் ஓட்டுகளை அடித்தாங்க SDK அணியினர். அவங்க எலெக்ஷன் நடத்துறதுக்கு முன்னக்கூட்டி ஒவ்வொரு திருச்சபையிலையும் நூறு ஓட்டு, எண்பது ஓட்டு, எழுபது ஓட்டுன்னு அடித்து எலெக்ஷன் நடத்துனாங்க. அப்போ ஒரு ஒரு வசதிப்பட்டவங்க, ஒரு பணக்காரங்களுக்கு ஒரு நியாயம், திருச்சபையில் உள்ள மற்ற நார்மல் மெம்பர்ஸ்க்கு ஒரு நியாயமாக? எல்லாருக்கும் ஓட்டுரிமைங்கிறது ஒரே ஓட்டு ஒரு பவர் தான். அப்படி இருக்கும்போது இப்போ இவங்களுக்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட பத்து இருபது பேருக்கு மட்டும் ஓட்டு கொடுத்துட்டு நான் எலெக்ஷன் நடத்துவேன் அப்படிங்கிறது நீதிபதி ஐயாவுக்கு எப்படி நியாயமாகும்? அப்படி ஓட்டு கொடுத்தீங்கன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நட இது பண்ண விடுபட்ட, அதாவது SDK அணியினால் வாக்குரிமை பறிக்கப்பட்ட ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் வாக்குரிமை வாக்காளர்கள் இருக்காங்க. அவங்க அவ்வளோ பேருக்கும் நீங்கள் வாக்குரிமை கொடுங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இவங்களுக்கும் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணுங்கள், தப்பு பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படி. அப்போ களவாண்டா பணத்தை கொடுத்துருவாங்க, வர வச்சுட்டு நம்ம வந்து ஓட்டுரிமை கொடுத்துடலாம். இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு நியாயம்னு தெரில. திருமண்டலத்துக்குன்னு ஒரு சில சட்டத்திட்டங்கள் இருக்குது. அப்போது அந்த சட்டத்திட்டங்களை தாண்டி வந்து பணத்தை கட்டினோன்னு ஓட்டுரிமை கொடுத்து எலெக்ஷனில் நிற்க வைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அதை எப்படி வந்து நம்ம ஜட்ஜ் ஐயா முடிவு பண்ணுறாங்கன்னு தெரில. இவை அனைத்திற்கும் எதிராக கண்டிப்பாக குரல் கொடுப்போம். அதுக்கான சட்ட போராட்டத்தை போராடுவோம். டிஎஸ்எஃப் அணி திருமண்டல தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல வளர்ச்சிக்கும் ஊழிய பணிக்கும் முக்கியமாக நின்று களத்தில் நின்று கண்டிப்பாக போராடுவோம். டிஎஸ்எஃப் அணியினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்ம திருமண்டல வளர்ச்சிக்கு பாடுபடும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திருச்சபை திருமண்டல மக்கள் அனைவரும் டிஎஸ்எஃப் அணிக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். நாங்களும் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஒரு நல்ல முடிவு வர நீதிபதி ஐயா இல்லாமல் நமது சினாடு, அதாவது சினாடு மூலம் நமது அதற்கு கீழே நமக்குன்னு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு கீழே செயல்பட்டு நம்ம நிர்வாகத்தை நம்மளே நடத்தி நான் எந்த ஒரு தேவையில்லாத செலவினங்களுக்கும் வழிவகுக்காமல் நம்ம நிர்வாகம் பீஸ்ஃபுல்லாக ஒரு பிஷப்பை போட்டு அமைதியான முறையில் நம்ம தூத்துக்குடி ஆசிரம நிர்வாகம் நடக்க நீங்கள் அனைவரும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஆமென். நன்றி.